இருந்த மாட்டு தொழுவத்திற்கு சென்றார்கள் அவள் தன் முதற்பேரான குமாரனை பெற்றெடுத்தாள் அப்பொழுது அந்த நாட்டிலே மெய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள் அவ்வேளையிலே கத்தருடைய தூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள் இதோ எல்லா ஜனத்திற்கும் இந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நச்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் இன்று கத்தராய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவிதி நூறிலே பிறந்திருக்கிறார் பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணியிலே கிடைத்திருக்க காண்பீர்கள் இதுவே உங்களுக்கு அடையாளம் நாம் பெத்திலகியம் ஊருக்கு போய் கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் அவர்கள் தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசிப்பையும் முன்னணியிலே கிடைத்திருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள் கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள் பொழுது சாஸ்திரிகள் அக்குழந்தையை குறித்து விசாரிக்க எரிசிலைமில் உள்ள ஏரோது ராஜாவின் அரண்மனைக்கு வருகிறார்கள் ராஜாவை வாழ்க யூதருக்கு ராஜாவாய் பிறந்தவர் எங்கே கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு பணிந்து கொள்ளும்படி வந்தோம் என்னது யூதருக்கு ராஜாவா பிரதான ஆசாரியரே எல்லாரும் இங்கு வாருங்கள் நான் விசாரிக்கிறேன் கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று எழுதியிருக்கிறது பார்த்து சொல்லுங்கள் எனக்கு யூதயா தேசத்தில் உள்ள பெத்தலையை பிறப்பார் என்று எழுதியிருக்கிறது மண்ணா அப்படியா நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரிங்கள் நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படிக்கு எனக்கு அறிவியுங்கள் நல்லது போய் வாருங்கள் பிள்ளையை காண சாஸ்திரிகள் செல்கிறார்கள் அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் இடம் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஸ்தாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் நீரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு அருமை தேவனுடைய பிள்ளைகளே இந்த அருமையான காட்சியை கண்டு இன்புறுவது மாத்திரமல்ல உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள் அவரே உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து நித்திய ஜீவனை உங்களுக்கு அருளி செய்வார் கத்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆம